பேச இருப்பவரை குறித்து நிறைய சொன்னாங்க. இருந்தாலும் நான் சொல்லும்போது அதில் எனக்கு ஒரு கௌரவமான கர்வம், வைரமுத்து வார்த்தையில் சொல்லணும்னா எனக்கு அது கௌரவமான ஒரு கர்வம். என் ஊர்க்காரனே, என் ஊர்க்காரனே, நீதிக்கு என்றும் குரல் கொடுக்கும் போர்க்காரனே, செங்கை தந்த சிங்கமே, நான் வியந்து பார்க்கும் தங்கமே, செங்கை தந்த சிங்கமே, நான் வியந்து பார்க்கும் தங்கமே, நான் பார்த்து வியந்த பாலாறு, நான் பார்த்து வியந்த பாலாறு, நான் குளித்து மகிழ்ந்த குளவாய் ஏரி, உன் வாலிப நாட்களில் வாலிபால் ஆடிய அந்திரேயா ஆலய வளாகம், உன் வாலிப நாட்களில் வாலிபால் ஆடிய அந்திரேயா ஆலய வளாகம், எனக்கும் உனக்கும் திருப்பு காட்சிகள், இதற்கு இல்லை ஐயா மறுப்பு சாட்சிகள். எனக்கும் உனக்கும் அது திருப்பு காட்சிகள், இதற்கு இல்லை ஐயா மறுப்பு சாட்சிகள். தூயனாய் இருப்பதில் நீ பால், தூயனாய் இருப்பதில் நீ பால், வெளிப்படையாய் பேசுவதில் நீ பிராங்க் பிரான்சிஸ், வெளிப்படையாய் பேசுவதில் நீ பிராங்க். நீ தீயாய் திரியும் போது ரவி சூரியன், நீ தீயாய் திரியும் போது சூரியன், நீ குளிராய் காயும் வேளையில் சந்திரன். ஆகையால் உனக்கு பெயர் பொருத்தம் அதிகமாய்த்தான் இருக்கிறது. நீ பால் பிரான்சிஸ் ரவி சந்திரன். இது சும்மாசனம், காத்திருக்கிறது சிம்மாசனம். இது ஒரு சும்மாசனம், உனக்கு காத்திருக்கிறது சிம்மாசனம். உன் கருத்துரையின் தாலாட்டிற்கு தாவி அழைக்கிறேன், தாருங்கள் சிறப்புரை.
அன்பிற்குரிய இறையோரே, உங்கள் அனைவரையும் இந்த திருச்சபையர் ஆயர் என்ற முறையிலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகின்றேன். சிறப்பாக இந்த நாளிலே கதாநாயகனாக வீற்றிருக்கக்கூடிய எனது அருமை நண்பர் சகோதரர் jramesh அவர்களோடு ஏறக்குறைய முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் வாலிபம், அதற்கு முன் ஐம்பது ஆண்டுகளாக எங்களுடைய நீடிய நட்பு தூய அந்திரேயர் ஆலயத்திலே துவங்கியது. எனவே இந்த நாளிலே அவரை வாழ்த்துவது எனக்கு மிக மிக பெருமைக்குரியது, சிறப்பிற்குரியது என்று சொன்னால் அது மிகையாகாது. எனவே இந்த நாளிலே எங்களுடைய திருச்சபையின் சார்பாக நான் jramesh அவர்களை வாழ்த்துகின்றேன்.
ஒரு ஆணுடைய வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் என்பதெல்லாம் அவுடேட்டடுங்க. ஒரு ஆணுடைய வெற்றிக்கு முன்னால் நான்சி அவர்கள் இருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சி. அவர்களையும் நாங்கள் வாழ்த்துகின்றோம். மோகன்குமார் அண்ணன் அவர்களே, jramesh அவர்களே, பிரேமையா அண்ணன் அவர்களே, அருட்பணி இந்திரா பால் அவர்களே, ஜான் அவர்களே, எனது நீண்ட கால நண்பர் சகோதரர் அருள் பிரகாஷ் அவர்களே, வியாசர் அண்ணன், பாஸ்கரதாஸ் அண்ணன், மோசல் மோசஸ் மைக்கேல் ஃபேரடே அண்ணன் இன் ஆப்சென்ஷியா, அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவிக்கின்றேன். சொல்லாற்றல், பேச்சாற்றல், எழுத்தாற்றல், அருளுரையாற்றல், இப்படி பல ஆற்றல்களையும் கொண்டு இன்றைக்கு கிறிஸ்தவ சமுதாயத்தையே கலக்கி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் jramesh அவர்களை உளமாற நான் பாராட்டுகின்றேன். புத்தகம் படிக்கின்ற பழக்கம் இன்றைக்கு கிறிஸ்தவ சமூகத்திலே குறைந்து கொண்டு வருகிறது என்பதை நாம் ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். அதிலும் என் பிள்ளைகளுக்கு தமிழ் படிக்க தெரியாது என்று சொல்லக்கூடிய அவலங்கள் இன்றைக்கு திருச்சபையிலே மேலோங்கி இருப்பதை பார்த்து நான் வெட்கப்படுகின்றேன். எனவே திருச்சபை ஒரு மறுமலர்ச்சி பெற வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகளுக்கு தயவு செய்து தமிழை நீங்கள் சிறு வயது முதற்கொண்டே கற்றுக் கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் தமிழ் மீது இருக்கக்கூடிய பற்று மிக மிக ஒரு கவலைக்கிடமாக ஐசியூலே போய் கோமால போயிடக்கூடாது. இன்னைக்கு அந்த சூழமையிலே இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழமைவுகளிலே ஒரு புதிய படைப்புகளை கொண்டு வந்து கிறிஸ்தவ சமூகத்தை விழிப்படைய செய்யக்கூடிய ஒரு ஆற்றலையும் அறிவையும் பெற்று அவர் கொடுத்திருக்கின்ற இந்த பேதுருவின் படகுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றேன். இந்த பேதுருவின் படகு படகோட்டி ரமேஷ் அவர்கள், இது கடல் கடந்து நாடு கடந்து போகும், சிறை ஸ்ரீலங்கா எல்லையை தாண்டினாலும் சிறைப்பிடிக்கப்பட மாட்டாது. ஏனென்று சொன்னால் அப்படிப்பட்ட ஆழ்ந்த ஒரு கருத்துக்களையும் அப்படிப்பட்டதான ஒரு இறையியல் முத்துக்களையும் உள்ளடக்கிய ஒரு சிறப்பு மிக்க ஒரு புத்தகம்.
இந்த புத்தகத்தை அனைவரும் கண்டிப்பாக நீங்கள் வாங்கி நீங்கள் படிக்க வேண்டும். இந்த பேதுருவின் படகு ஆழத்திற்கு சென்றிருக்கக்கூடிய படகு. ஆண்டவருடைய கட்டளையை ஏற்று ஆழத்திற்கு எடுத்துச் சென்ற ரமேஷ் அவர்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். ஏனென்றால் ஆழத்திலே ஆபத்து உண்டு. அந்த ஆபத்தையும் ஏற்றுக்கொண்டு பேதுருவின் படகை ஆழத்திற்கு இட்டு சென்றிருக்கின்ற ரமேஷ் அவர்களை நான் வாழ்த்துகின்றேன். அது மட்டுமல்ல, அந்த ஆழம் என்று சொல்லுகின்ற பொழுது ஆழத்தில் தான் என்ன கிடைக்கும்? முத்துக்கள் கிடைக்கும். எனவே அப்படியாக ஆழத்திற்கு படகை எடுத்துச் சென்று முத்துக்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வியக்கத்தக்க ஒரு அனுபவத்தை அனைத்து புத்தகத்தின் படிப்பாளர்களுக்கும் கொடுத்திருப்பது மிக மிக மகிழ்ச்சி. இந்த புத்தகத்தை இரண்டு முறை நான் படித்தேன். இதற்கு மதிப்புரை எழுத வேண்டும் என்று ரமேஷ் அவர்கள் கேட்டுக்கொண்ட பொழுது புத்தகத்தை முழுமையுமாக படித்துவிட்டு அதை சாரத்தை உள்வாங்கி எழுத வேண்டும் என்று தீர்மானித்தேன். எனவேதான் மதிப்புரையை எழுதியிருக்கின்றேன். அப்படிப்பட்ட வாய்ப்பை கொடுத்த எனது அருமை நண்பர் ரமேஷ் அவர்களுக்கு நன்றியை நான் தெரிவிக்கின்றேன். இந்த பேதுருவுடைய வாழ்க்கையிலே சில முரண்பாடுகள் இருந்தன. நான் ரமேஷோடு அதை நான் டிஸ்கஸ் பண்ண, debate டே பண்ணேன். ஏனென்றால் பேதுருவுடைய பேக்ஸ்லைடிங், விசுவாச பின்னடைவுகள் அநேக இடங்களிலே வரும். பேதுரு அக்கம் பக்கம் பார்த்து அலைகளை பார்த்து விழுந்து போனவன், விசுவாச தடுமாற்றம். பேதுரு உம்மை பின்பற்றி வந்தால் எனக்கு என்ன கிடைக்கும் என்று எதிர்பார்ப்போடு வந்தான், ஆஸ்தியை பார்த்து விழுந்து போனவன். அங்கு இருக்கக்கூடிய ஒரு பணிப்பெண் சொல்லுகிறார், நீயும் அந்த மனுஷனோடு இருந்தவர் தானே. இல்லை என்று சொல்லி சத்தியம் செய்யவும் சபிக்கவும் துவங்கிய பேதுரு ஆபத்தை பார்த்து விழுந்து போனவன். கடைசியாக கடைசி உரையாடல் நடக்கின்றது திபேரியா கடற்கரையிலே. எங்கே சீடனாக இயேசுவானவர் அவரை அழைத்தாரோ பேக்ஸ்லைடாகி மறுபடியும் மீன் பிடிக்கின்ற தொழிலுக்கு சென்று விடுகிறார். மறுபடியும் அதே இடத்தில் சென்று ஆண்டவர் அவரிடத்தை உரையாடுகின்றார். அப்போ பேதுரு கேட்கிறார், ஓகே என்னுடையது ஓகேங்க, இவனுடைய கதி என்ன? அடுத்தவனை பார்த்து விழுந்து போனவன். எனவே பேதுருவுடைய விசுவாச பின்னடைவு பல நிலைகளிலே அக்கம் பக்கம் போக்கஸ் எல்லாம் அக்கம் பக்கம் பார்த்து விழுந்து போவது, ஆஸ்தியை பார்த்து விழுந்து போனது, ஆபத்தை பார்த்து விழுந்து போனது, அடுத்தவரை பார்த்து விழுந்து போன ஒரு பேதுருவை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அதே பேதுருவிடம் உடலையே ஆண்டவர் துரத்துகின்றார். சீமோன் பேதுருவை, இவைகளை காட்டிலும் என்னிடத்தில் நீ அன்பாய் இருக்கிறாயா?
அதுக்கு பேதுரு சொல்றாரு, ஆம் ஆண்டவரே உம்மை நேசிக்கிறேன். என்ன பதில் சொல்லியிருக்கணும்? அன்பா இருக்கிறேன்னு சொல்லியிருக்கணும், இல்லை அன்பா இல்லைன்னு சொல்லியிருக்கணும். நேசிக்கிறேன். அது நமக்கு கிரீக் லெக்சிகான் என்ன சொல்லுதுன்னா, do you show love, do you show agapic love, தெய்வீக அன்பை காண்பிக்கிறாயே நேசாமி கேட்கிறாரு. பேதுரு என்ன சொல்றாரு? ஐ ஷோ ஃபீலியாட்டிக் லவ், சகோதரத்துவ அன்பை காமிக்கிறேன். மறுபடியும் ஆண்டவர் கேட்கிறார், அதே கேள்வியை கேட்கிறார், நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா? பேதுரு சொல்றார், நான் உம்மை நேசிக்கிறேன். அப்போ மூன்றரை வருட ஆண்டு காலம் பேதுருவோடு பயணிக்கின்ற ஆண்டவர் இந்த பேதுருவை ரொம்ப ப்ரிப்பேர் பண்றாரு. ஏன்னா திருச்சபையை உன் உன் மீது கட்டுவேன், பெட்ராஸ் ராக், கற்பாறை மீது கட்டுவேன் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தவன் பேக் ஸ்லைட் ஆயிட்டாரேன்னு சொல்லி மறுபடியும் சந்தித்து மூன்றாவது முறை தான் கேள்வியே மாத்திக்கிறார். சீமோன் பேதுருவே, நீ என்னை நேசிக்கிறாயா? See what a lovely God. அந்த நிலைமைக்கு இறங்கி பேதுருவு கிட்ட பேசுறார். விட்டுறக்கூடாது பேதுருவன், எங்க ஓடினாலும் விட மாட்டேன்ற ஒரு எண்ணத்தை இயேசுவானவர் மனதிலே நிறுத்தி பேசுறார். இந்த உரையாடலும் ஆண்டவருடைய சம் அவரோடு பேசிய அந்த காரியங்களும் தான் பேதுருவை தலைக்கீழாக அறையக்கூடிய ஒரு நிலையிலே உருபெற்றது. என் இயேசுவை போல் நான் சாக மாட்டேன், என் இயேசுவை போல் என்னை சிலுவையில் அறையாதீங்க, என்னை வந்து என்ன பண்ணுங்க, தலைக்கீழாக சிலுவையில் அறையுங்கள். அதுக்கு எல்லாவற்றுக்கும் காரணம் பேதுருவின் படகு. முதல் புல்பிட் ஆண்டவருக்கு எதுனா பீட்டர்ஸ் போட். நம்ம வந்து இஸ்ரேல் போனோம்னா we have heard about Peter's fish இல்லையா, நம்ம சாப்பிட்ருப்போம். ஆனால் பேதுருவின் படகு தான் பேதுருவை ஒரு திருச்சபை கட்டக்கூடிய ஒரு சூழமைக்கு உருவாக்க பெற்றது ஆண்டவருடைய வார்த்தைகள். முதல் உரையாடல் அருளுரை எங்கன்னா Peter's boat, that was the pulpit. ஆண்டவர் அவர் உபயோகப்படுத்த ஒரு பிரசங்க பீடமாக ஆண்டவர் என்ன பண்றாரு, உபயோகப்படுத்துகிறார். எனவே பேதுருவின் படகு ஒரு டூல். இந்த டூல் வந்து நமக்கு வந்து பிரைமரி டூல் வந்து பைபிள், செகண்டரி டூல் வந்து சப்ளிமெண்ட்ரி என்னன்னா அந்த மாதிரி புக்ஸ். தயவு செய்து இதை வாங்கி படியுங்கள். இதை சொல்லும் பொழுது கூட ரொம்ப அழகாக சொல்றாரு. எனக்கு ஒரு வரி ரொம்ப பிடிச்சதுங்க. அதில் உறக்கம் ஒரு சிறிய மரணம், மரணம் ஒரு பெரிய உறக்கம். அது ரொம்ப அழகாக எழுதுனா, அது ரொம்ப டச் பண்ணுச்சு. அதே போல இங் ஆங்கில மேற்கோள்களை காட்டுகின்றார். ரொம்ப சிறப்புமிக்க இந்திய இலக்கியங்களை அதை வந்து சொல்லி ஒரு கருத்தை பதிய வைக்கின்றார். இப்படி ஒரு எழுத்தாளராக, ஒரு பேச்சாளராக, ஒரு அரு அருளுரைஞராக, ஒரு என்ன சொல்றதுங்க, ஒரு கவிஞராக, ஒரு திரைப்படத்தின் இயக்குனராக பன்முகத்தன்மையை கொண்டவர் jramesh அவர்கள்.
எனவே இப்படிப்பட்ட ஒரு இலக்கியவாதி, இறையியல்வாதி, இல்லை எல்லா நிலைகளிலும் எழுதுவதிலே தீவிரவாதி, படிப்பதிலும் தீவிரவாதி, வெளியிடுவதிலும் தீவிரவாதி. எனவே இப்படிப்பட்ட பல்மு பன்முகத்தன்மைகளை கொண்டு இந்த நாளிலே அவர்கள் எங்களுடைய ஆலயத்திலே இந்த புத்தகத்தை வெளியிட்டிருப்பது எங்களுக்கு ஒரு பெரிய இறையாசியை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதிலே எந்த ஐயப்பாடும் இல்லை. ரமேஷ் அவர்களே, பேதுருவின் படகை நீங்கள் ஓட்டிச் செல்லுங்கள். நான் ஒரு பக்கம் துடுப்பாகும், என் ஆயரம்மா ஒரு பக்கம் துடுப்பாகும், நாங்கள் இருப்போம். நாம் எங்கே சேர வேண்டுமோ அங்கே கண்டிப்பாக சேருவோம். உங்களையும் எங்கே சேர்க்க வேண்டுமோ அங்கே கண்டிப்பாக சேர்ப்போம் என்ற வாக்குறுதியோடு என்னுடைய சிறப்புரையை நான் முடித்து அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.